Hi friends, good morning. இன்றைக்கி வந்து Friday. So Friday vlog தான் பார்க்க போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா வந்து ஊர்லேருந்து கொடுத்தாங்க. ஸோ ஃப்ரைடேவாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் வந்து மாட்டியாச்சு. ஸோ ஃப்ரைடேன்றதுனால காலையிலே வந்து படைக்க போகிறேன். ஸோ அதுக்கு தான் ரெடி பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து சாமிக்கு எல்லாமே வந்து பூ எல்லாம் வச்சிடலாம். இது வந்து ரெண்டு வகை பூ வந்து என் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்தாங்க. ஒன்று வந்து சாமந்தி பூ, இன்னொன்று வந்து ரோஸு. நான் சாமந்தி ரோஸ் ரெண்டுமே வந்து மிக்ஸ் பண்ணி தான் வைக்க போகிறேன். ஸோ எல்லா சாமிக்கும் ஃபஸ்ட்டு வந்து பூ வந்து வச்சிடலாம். இந்த காமாட்சி விளக்கு இருக்குல்ல, இதுக்கு மட்டும் பூ வந்து கட்டி மேலே தான் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு டைம் இல்லாததுனால நான் வந்து அப்படியே வச்சுட்டேன். ஸோ எல்லா சாமிக்கும் வச்சிடலாம். இது வந்து எங்கள் குலதெய்வ சாமி. ஸோ அந்த சாமியும் வச்சாச்சு, எல்லாத்துக்குமே வச்சாச்சு. அதுக்கப்புறம் வாழைப்பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம படைக்கிறதுக்கு ரெடி பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த சங்கு பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் வந்து ஃபஸ்ட்லேருந்தே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அரிசி போட்டு காசு போட்டு பூ வச்சு யூஸ் பண்ணாங்க. அதே மாதிரி நானும் ஃபாலோ பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் விளக்குக்கு வந்து எண்ணெய்லாம் ஊற்றி திரியெலாம் போட்டாச்சு. போட்டுட்டு அதுக்குள்ளே பால் காய்ச்சிடலான்னு சொல்லிட்டு பால் வந்து வெறும் ஒயிட் சுகரு, அதுக்கப்புறம் ஏலக்காய் இதெல்லாம் போட்டு காய்ச்சி அது வந்து நான் வந்து தனியாக வந்து படைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில்வர் கிளாஸ் இருக்குது, அதில் தான் வைப்பேன். கிளாஸ்லேருந்து பால் குடிக்கணும் அப்படின்னா வேறு கிளாஸ்க்கு மாற்றி தான் குடிக்கணும். ஸோ இது வந்து படைக்கிறதுக்காக செப்பரேட்டாக வச்சாச்சு. ஸோ அதையும் ரெடி பண்ணியாச்சு. பாலும் ஊற்றி வச்சுட்டேன். இப்போ வந்து விளக்கெல்லாம் ஏற்றிடலாம். ஃபஸ்ட்டு வாசலில் இருக்கிற விளக்கை தான் ஏற்றணும். அதை ஏற்றி அதையும் வந்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் உள்ளாரையும் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு படைக்க வேண்டியதுதான். ஸோ ஒன்று ரெண்டு மூணு நாலு விளக்கு உள்ளார ஏற்றுவேன். அதுக்கப்புறம் வெளியில் ஒரு விளக்கு ஏற்றுவேன். ஸோ குப குபேர விளக்கு, அப்புறம் சாய்பாபாவுக்கு ஒரு விளக்கு வச்சுருக்கேன். ஸோ எல்லா விளக்கையுமே நான் வந்து ஏற்றிடுவேன் வெள்ளிக்கிழமை மட்டும். நார்மல் டேஸில் இந்த காமாட்சி விளக்கு மட்டும் ரெண்டு ஏற்றிடுவேன். ஸோ ஃபைனலாக வந்து இப்படி தான் இருந்தது. எல்லாமே ஏற்றியாச்சு. ஸோ ஏற்றிட்டு இனிமேட்டு வந்து வத்தி காமிச்சிட்டு படைக்க வேண்டியதுதான். ஸோ வத்தியும் ஏற்றி அதையும் காமிச்சிட்டு கற்பூரம் காமிச்சு படைச்சிடலாம். மார்னிங்லேருந்து எதுவுமே சாப்பிடல. ஸோ படைச்சி ஃபஸ்ட்டு இந்த பால் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து டிஃபன் சாப்பிடுவேன். ஸோ பாப்பாவும் தூங்குவா. ஸோ நம்ம கா காலையில் படைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நான் படைச்சிடுவேன். சப்போஸ் பாப்பா எழுந்துட்டா அப்படின்னா வந்து நான் ஈவினிங்காக தான் படைப்பேன். ஸோ அப்படியே மாற்றிப்பேன். அதுக்கப்புறம் வாஷிங் மிஷினில் துணி நிறையா இருந்தது. சரி அது போடலான்னு பார்த்தா பாப்பா பாருங்கள் அவள் தான் போடணுன்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து அட்டகாசம் பண்ணிகிட்டு இருந்தா. ஃபைனலாக அதையும் வந்து போட்டுட்டோம்.
அதுக்கப்புறம் போட்டுட்டு தோசை வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாக்கும் தோசை கொடுத்துட்டு எனக்கு, அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட்க்கு எல்லாருக்கும் வந்து தோசை ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். தோசை ஊற்றி இன்றைக்கி சைட் டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி தான். ஸோ சாப்பிட தான் போகிறோம். மதியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ ஃபிஷ்ஷு நம்ம க்ளீன் பண்ணி வைக்கணும், நிறைய வேலை இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து பாப்பாவுக்கும் ஊட்டிட்டு அவள் கொஞ்சம் விளையாடிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அவள் கூட கொஞ்ச நேரம் இருந்தால் தான் அவளும் வந்து சைலண்ட்டாக இருப்பாள் சமைக்கிற வரைக்கும், இல்லைனா ரொம்ப அட்டகாசம் பண்ணுவாள். ஸோ அவளுக்கும் வந்து சாப்பாடெலாம் கொடுத்துட்டு ஃபிஷ் வந்து மேரினேஷன் இருந்தது ஃப்ரை பண்ணுறதுக்கு, அதெல்லாம் மேரினேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குழம்பு வந்து இந்த மண் சட்டியில் தான் நான் செய்வேன் எப்பவுமே, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் மீன் குழம்புக்கும் மீன் எடுத்து செப்பரேட்டாக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த மேட்ச் பண்ணுறது வந்து அவ என்னை கூப்பிட்டு பண்ணணும், நானும் உட்காரணும்னு சொல்லிட்டு இருந்தா. இது வந்து கோட் the brain அப்படின்னு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜில் வாங்கினேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், கீழே லிங்க் கொடுக்குறேன், போய் பர்ச்சேஸ் பண்ணிங்க. இதுலேயே நிறைய தேர்ட்டி டூ பேஜஸ் கிட்டே வரும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் சாதம், அதுக்கப்புறம் ஃபிஷ் குழம்பு, அதுக்கப்புறம் ஃப்ரைக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து தேங்காய் எண்ணெயில் தான் ஃப்ரை பண்ணுவேன். நீங்கள் ஃப்ரை பண்ணது இல்லை அப்படின்னா சீரியஸாக சொல்கிறேன், ஃப்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதில் கொஞ்சம் கருவேப்பிலையை நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஃபிஷ் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், சூப்பராக வரும். அதுக்கப்புறம் வாஷிங் மிஷின் முடிஞ்சுதுன்னு வந்து பார்த்தா இங்கே என்ன ஆச்சுன்னா, நான் பார்க்காமலே பாப்பா அது உள்ளார வந்து ஒரு புக்கு போட்டால். ஸோ அந்த புக்கில் இருந்த பேப்பர் எல்லாமே வந்து துணியில் அப்படியே ஒட்டிக்கிச்சு. ஸோ உங்கள் வீட்டில் கிட்ஸ் இருந்தாங்கன்னா பார்த்து இதெல்லாம் வந்து மிஷினில் போடுங்க. ரொம்ப எனக்கு ரெண்டு வேலையாகிடுச்சு இன்றைக்கி. ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து மதியம் லஞ்சு சாப்பிட்டுட்டு பாப்பாவை தூங்க வச்சுட்டேன். ஸோ இதுதான் என்னோடய morning to lunch morning to lunch வரைக்கும் அந்த ரொட்டீன் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.